வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 64 காண்போமா? மைத்ரேய மகரிஷி கூறினார், அன்பிற்குரிய விதுரனே, துருவ மகாராஜா சினம் தணிந்து யட்சர்களை கொல்வதை முற்றிலும் நிறுத்தினார். இதனை கேள்வியுற்ற செல்வத்திற்கு தலைவனான வணக்கத்திற்குரிய குபேரன் துருவ மகாராஜாவின் முன் தோன்றினார். யட்சர்களாலும் கிண்ணர்களாலும் சாரணர்களாலும் துதிக்கப்பட்ட பின்னர் குபேரன் தன் முன் கூப்பிய கரங்களுடன் நின்று கொண்டிருந்த துருவ மகாராஜாவை கண்டு பேசலானார். சத்திரிய புத்திரனே, நீ உனது தாத்தாவின் அறிவுரையின்படி கோபத்தை கைவிட்டு போரை நிறுத்தியதை கேள்வியுற்றேன். உன்மீது எனது மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கின்றது. உண்மையில் நீ யட்சர்களை கொல்லவும் இல்லை, யட்சர்களால் உனது சகோதரன் கொல்லப்படவும் இல்லை. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மூல காரணமாக விளங்குவது பரமபுருஷ பகவானின் நித்தியமான காலமேயாகும். உத்தான பாதனின் மைந்தனே, உனக்கு வேண்டிய வரத்தினை எவ்வித தயக்கமுமின்றி என்னிடம் கேட்பாயாக என்று கூறுகிறார் குபேரன். அன்பார்ந்த விதுரனே, தூய பக்தரும் சிறந்த மதி யூகியும் நல்ல சிந்தனையாளருமான துருவ மகாராஜா விரும்பி கேட்டது என்ன தெரியுமா? ஸ்ரீமன் நாராயணனிடம் செலுத்தும் பக்தியானது எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவே என்னுடைய வேண்டுகோள். பக்தி ஒன்றே இந்த பிறவிக் கடலை கடக்க அருள் புரியும் என்று குபேரனிடம் வேண்டினார். துருவ மகாராஜாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட குபேரன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அவர் கேட்ட வரத்தினை அவருக்கு தந்து அருளினார். குபேரன் அதன் பிறகு அங்கிருந்து மறைந்தார். துருவ மகாராஜாவும் தன் தலைநகருக்கு திரும்பிச் சென்றார். துருவ மகாராஜா இல்லறத்தில் இருந்து கொண்டு வேள்வியின் நாயகனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக பல்வேறு சிறந்த வேள்விகளை செய்தார். தன்னுடைய பக்தி தொண்டினை அவர் செய்யும் பொழுது அனைத்தும் பகவானிடத்தில் நிலை பெற்றிருத்தலையும் அதுபோல் அனைத்து உயிர்களிடத்தும் பகவான் இருப்பதையும் துருவ மகாராஜாவால் காண முடிந்தது. துருவ மகாராஜா இப்பூமியை 36,000 ஆண்டுகள் ஆண்டார். அவர் தனது போக அனுபவங்களினால் தனது புண்ணிய பலன்களை குறைத்தும் தன் பற்றற்ற துறவு நெறிகளினால் பாவச் செயல்களை குறைத்தும் வாழ்ந்தார். சிறப்பான ஆட்சியினை செலுத்தி கடைசியில் தனது பேரரசின் அரியாசனத்தை தன் மைந்தனுக்கு அளித்தார். இறுதியில் துருவ மகாராஜா அனைத்தையும் துறந்து உரிய காலத்தில் ஓய்வு பெறுவதற்காக இமயமலையின் அடிவாரத்தில் இருந்த பத்ரிகாசிரமம் சென்றார். பத்ரிகாசிரமத்தை அடைந்த துருவ மகாராஜா தனது உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தி ஓரிடத்தில் நிலையாக அமர்ந்து யோக பயிற்சியினால் பகவானுடைய அர்ச்சா விக்கிரக வடிவத்தினை சிந்தித்து முற்றிலும் சமாதி நிலையை அடைந்தார். அளவு கடந்த மகிழ்ச்சியினால் அவரது கண்களில் இருந்து நீர் பெருகியது, உள்ளம் உருகியது, உடல் நடுங்கியது. இவ்வாறு பக்தி தொண்டில் சமாதி நிலையை அடைந்த துருவ மகாராஜா தனது உடல் பெற்ற வாழ்வினை மறந்து மண்ணுலக பிடியிலிருந்து விடுதலை பெற்றார்.
அந்த சமயம் 10 திக்குகளிலும் ஒளியினை வீசி ஒரு அழகிய விமானம் விண்ணிலிருந்து இறங்கி அவரிடம் வந்தது. விஷ்ணுவின் தூதர்கள் மற்றும் அவருடைய நம்பிக்கைக்குரிய தொண்டர்களான நந்தனும் சுனந்தனும் விமானத்திலிருந்து இறங்கினர். யாம் இப்பிரபஞ்சத்தை படைத்தவரும் சாரங்கம் என்னும் வில்லை ஏந்தியவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் தூதர்கள் ஆவோம். உன்னை ஆன்மீக உலகத்திற்கு அழைத்துச் செல்ல தனிப்பட்ட முறையில் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். துருவ பதவிக்கு அழைத்து செல்வதற்காக வந்துள்ளோம் என்று கூறினர். அவர்கள் கூறியதை துருவ மன்னர் ஏற்றுக்கொண்டு விமானத்தில் ஏறச் சென்றார். அப்பொழுது துருவ மகாராஜாவிற்கு எதிரே ஒருவர் வருகிறார். இந்த சமயத்தில் யார் அப்படி வருகிறார் என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 65 காண்போமா? நன்றி, வணக்கம்.